பண்ணுவாயாக. ஆமென்.
ஆமென்.
உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு தகப்பனையும் தாய் கனம் பண்ணுவாய்.
தாய்
நான் பாரம்பரியம் என்ன சொல்வது தெரியுமா? தகப்பன் தாங்க கனம் பண்ணணும், ஏதோ ஒரு சின்ன தொகையை ஒரு காணிக்கையா அவங்களுக்கு கொடுத்துட்றேன், அவ்வளவுதான், கடமை முடிஞ்சிருச்சு. இது பாரம்பரியம். இப்ப பாரம்பரியத்திற்கும் தேவ வார்த்தைக்கு வித்தியாசத்தை பாருங்க. வாழ்நாள் முழுவதும் அவங்களை என்ன செய்ய, அவங்க நேசித்து அவங்களோட அவங்கள பராமரித்து அவங்கள பாதுகாத்து நடத்தணும். அவங்க அதுதான் பாருங்க, நீ கடன் பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒண்ணு கொடுத்து விட்டு கடமை தீர்ந்தது என்று சொல்லுவதல்ல. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்க பாரம்பரியத்தினாலே தேவனுடைய வசனத்தை என்ன செய்யாதீங்க, அவமாக்கி விடாதீர்கள்.
அவமதிக்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஸ்தோத்திரம். அதுதான் இங்க வசனம் சொல்கிறாங்களே, என்ன சொல்லுகிறார் என்பதை என்ன செய்யுங்கள், கவனித்து உணருங்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு சமீபத்துல வந்து சொல்லுகிறத நம்ம கொஞ்சம் கவனமா கேட்கணும். ஆண்டவரும் சொல்றாரு, என் சமீபத்துல வந்து கேளுங்க. பாருங்க, சமீபத்துல வந்து சொல்லுகிறத வந்து சில முக்கியமான விஷயங்களை தான் சொல்லுவோம். சும்மா சாதாரணமான விஷயங்கள் விஷயங்களை தூரமா இருந்தே பேசிக்கிட்டே இருப்போம். வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தூரமா இருந்தா கூட பேசிக்கிட்டே இருப்போம். ஆனா சில முக்கியமான விஷயங்களை சொல்லும்போது என்ன செய்வோம், கொஞ்சம் பக்கத்துல வந்து, ஏன்னா முக்கியமான விஷயம் இப்ப சமீபத்துல வந்து சொல்லுவோம், பேசுவோம். அதே போலதான் ஆண்டவர் சமீபத்துல வந்து கேளுங்கன்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, அவர் சில காரியங்களை முக்கியமான விஷயங்களை சொல்லும் பொழுது சமீபத்துல வந்து சொல்லுகிறார். ஆமே.
ஆமென்.
ஏன்னா அது முக்கியமான காரியம். அப்ப என்ன அவர் வந்து சமீபத்துல வந்து முக்கியமான விஷயம் சொல்றாரு அப்படின்னா, சோத்திரம், மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம் நீங்கள் வாசியுங்கள். அப்பொழுது இயேசு சமீபத்துல வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் போதும்.
அப்பொழுது சமீபத்தில் அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சமீபத்துல வந்து சில முக்கியமான விஷயங்களை ஆண்டவர் சீசர்களுக்கு என்ன செய்கிறார், சொல்லுகிறார். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, ஆகையால் நீங்கள் என்ன செய்ய, புறப்பட்டு போங்க, இந்த உலகத்துக்கு போங்க, புறப்பட்டு போங்க, போய் என்ன பண்ணுங்க, சகல ஜாதிகளை என்ன ஆக்குங்க, சீசர்கள் ஆக்குங்கன்னு சொல்றார்.
உங்கள்
அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
சீசர்கள் ஆக்குங்கள். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு கட்டளை கொடுக்கிறார். சமீபத்துல வந்து ஒரு பரமேறி சொல்வதற்கு முன்பதாக சீசர் பக்கத்துல வந்து, வானத்தில் பூமியில சகல அதிகாரம் எனக்கு இருக்கு, பயப்படாத, கலங்காத, துக்கப்படாத, புறப்பட்டு போ, சகல ஜாதி என்னவாக்கு, சீசராக்கு.
சீஷர்களால்
அது மாத்திரமல்ல, பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினால் அவர்களுக்கு என்ன கொடுங்க, ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவங்களுக்கு என்ன பண்ணுங்க,
பரிசுத்த வாசம்
உபதேசம்.
உபதேசம் பண்ணுங்கள் சொல்லிட்டு சொல்றாரு. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருப்பேன்.
கூட
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இது சமீபத்துல வந்து அவர் பரமேறி செல்வதற்கு முன்பதாக சொல்ல சொன்னார். முக்கியமான ஒரு வார்த்தை, இந்த கிரேட் கமிஷன் என்று சொல்லுவார்கள். முக்கியமான வார்த்தை தான் சமீபத்துல வந்து சொல்கிறார். அன்பானவர்களே, இந்த வார்த்தையை நாம் என்ன செய்ய வேண்டும்? கை கொள்ள வேண்டும். புறப்பட்டு போய் எத்தனையோ ஜனங்களை பார்க்கிறோம், அவங்களை எல்லாம் என்னவா மாத்தணும்? சீசர்களாக மாத்தணும்.
சீஷர்களா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சீசர்களாக மாற்ற வேண்டும். சீசர்கள் என்றால் யார்? எந்த சூழ்நிலையிலையும் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள். ஆமென்.
ஆமென்.
அவர் எங்கே போனாலும் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள். ஒரு கஷ்டம் ஒரு நஷ்டம் வந்த உடனே அவரை விட்டு விட்டு தூரம் போகிறவர்கள் அல்ல சீசர்கள். கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, அவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றி செல்கிறவர்கள் தான் சீசர்கள்.
அவரோடு. ஆமென்.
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 ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, அப்படித்தான் அன்னைக்கு நாமும் இருக்க வேண்டும். மற்றவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? உருவாக்க வேண்டும், சீசர்களாக மாற்ற வேண்டும். அது மாத்திரமல்ல சொல்கிறார், பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு என்னெல்லாம் கட்டளையிட்டனோ அதை கை கொள்ளும்படி என்ன பண்ணுங்கள்? உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்கிறார்.
பண்ணுங்கள்.
அன்பானவர்களே, ஆகவே சமீபத்துல வந்து ஆண்டவர் சொல்கிற வார்த்தைகளை கொஞ்சம் கவனித்து கேட்டு அதை கை கொள்ளும் பொழுது நமக்கு சமாதான நதியை போல இருக்கும். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சமாதான நதியை போல இருக்கும். புறஜாதிகளுடைய வழியிலே நீங்கள் என்ன செய்ய நடவாதீர்கள் சொல்றார். ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்கி விடாதீர்கள் சொல்றார். அது மாத்திரமல்ல, புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்குங்கள் சொல்றார். அது மாத்திரமல்ல, ஏசாயா நாற்பத்தெட்டு பதினாறுல வாசித்தோம், அவர் ஆதி முதற்கொண்டு நான் அந்தரங்கத்திலே பேசவில்லை. ஆமென்.
ஆமென்.
அப்படின்னா அர்த்தம்? ரகசியமா நான் ஒண்ணு பேசலைங்கிற. I have not spoken in secret from the beginning. எந்த ஒரு காரியத்தையும் நான் ரகசியமாவே பேசல, எல்லாவற்றையும் நான் வெளியரங்கமா தான் நான் பேசுறேங்கிறார். ஏசாயா நாற்பத்தஞ்சு பத்தொன்பதுலையும் நீங்கள் வாசிக்கும் பொழுது இங்க சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தஞ்சு பத்தொன்பது எடுத்து வாசிப்பீர்களானால், சோத்திரம், நான் அந்தரங்கத்திலும் அந்தகாரமான இடத்திலும் பேசினது இல்லை.
பூமியில் அந்தகாரம் பேசினது.
நான் அந்தரங்கத்தை பேசினது இல்லை, எல்லாம் வெளியரங்கமா தான் நான் பேசிட்டு இருக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
விருதாவாக என்னை தேடுங்கள் என்று நான் யாக்கோபின் சந்ததிக்கு சொன்னதும் இல்லை.
நான்
நான் நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கிற கர்த்தர்.
யதார்த்தமான அறிவிக்கிற கர்த்தர்.
இயேசு சொல்கிறார், நான் வெளியரங்கமாய் உலகத்திலே பேசினேன். ஒரு மறைவிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் இயேசு. ஆமென்.
ஆமென்.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் இந்த உலகத்துல வந்த பொழுது எல்லாம் வெளியரங்கமா தான், பகிரங்கமா தான் பேசுறார். பயந்து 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 போய் அவர் அந்தரங்கத்தில் ரகசியமாய் ஒன்றையும் பேசவில்லை.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாமும் பயப்படக்கூடாது. இயேசு பற்றி பேசுவதற்கு என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. ரகசியமா ரகசியமா இல்ல, ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் சொல்றார், வெளியரங்கமா நான் பேசினேன். ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, ஒரு சமயம் பிரதான ஆசாரியன் ஆண்டவராய் இயேசுவிடத்திலே அவருடைய சீசரை குறித்தும் போத அவருடைய போதகத்தை குறித்தும் விசாரிக்கிறார். அவருடைய போதகத்தை குறித்தும் சீசரை குறித்தும் விசாரிக்கிறார். அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு பிரதியுத்தரம் சொல்கிறார், நான் ஒன்றை இதுவரைக்கும் நான் தேவாலயத்துல பேசினேன், ஜெப ஆலயங்களில பேசினேன், ஒன்றையுமே நான் அந்தரங்கத்துல பேசவில்லையே, நான் வெளியரங்கமா தானே பேசினேன். என்ன ஏன் என்னிடத்துல நீ விசாரிக்கிறாய்? நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்துல போய் விசாரியும். ஆமென்.
ஆமென்.
நான் என்ன பேசினேன்? அது தேவாலயத்துல பேசினேன், ஜெபாலயங்கள பேசினேன், உன்னை ரகசியமா ஒண்ணுமே பேசலையே. அப்ப ஏன் என்னுடைய வார்த்தையை கேட்ட ஜனங்கள் ஏராளம் இருக்கிறாங்க. அந்த ஜனங்களிடத்துல போய் நீ என்ன செய்யும்? விசாரியும். என்னிடத்துல விசாரிக்க வேண்டியது என்ன அப்படின்னு கேட்கிறார். இந்த வார்த்தைகளை யோவான் எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம், இங்க வாசிக்க வேண்டாம், பத்தொன்பது இருபது இருபத்தி ஒண்ணு வசனங்களிலே வாசிக்கின்றோம். எனக்கு அன்பானவர்களே, அப்ப இதிலிருந்து நம்ம என்ன அறிந்து கொள்கிறோம் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தையை ஆண்டவர் வெளியரங்கமாய் பேசியிருக்கிறார். இன்னைக்கு அந்த வார்த்தைகளை கேட்ட ஜனங்கள் அல்லது வார்த்தையை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் ஏராளமான பேர் இந்த பூமியில இருக்கிறாங்க. ஆமென்.
ஆமென்.
ஆமா. அப்ப ஏதாவது ஒரு காரியம் நமக்கு தேவை, ஒரு பிரச்சனை தீரணும், நம்ம கண்ணீர் துடைக்கப்படணும் அப்படின்னா யார்கிட்ட போகணும் அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை எங்க இருக்கோ அங்க போகணும். இல்லையா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையில தான் தீர்வு இருக்கு. நீ உலகத்தார்கிட்ட போகக்கூடாது. எங்க போகணும்?
கர்த்தருடைய வார்த்தை.
ஆண்டவருடைய வார்த்தை பெற்றுக்கொண்ட ஜனங்கள், ஆண்டவருடைய வார்த்தை யாரிடத்துல இருக்கிறதோ அவங்களிடத்துல போனாதான் என்ன வரும்? பிரச்சனை தீரும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், நான் பேசினதை கேட்ட ஜனங்கள் இருக்கிறாங்க, அவர்கிட்ட போய் விசாரிக்க. ஆமென்.
ஆமென்.
ஏன்? ஆண்டவர் வார்த்தை தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் என்னது தீர்வு.
தீர்வு.
அங்கதான் சொல்யூஷன், அங்கதான் இருக்குது. இந்த உலகத்தார் இருப்பாங்க, எவ்வளவோ காரியங்களை சொல்லுவாங்க. நான் ஆண்டு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன உண்டாயிரும்? தீர்வு உண்டாயிரும்.
தீர்வு.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, ஸ்தோத்திரம். எனக்கு அன்பான, ஆகவே அவர் ரகசியமா பேசல. இதை ஒரு இடத்துல மாத்திரம் பேசிட்டு மற்றவங்களெல்லாம் பேச மாட்டேன்னு சொல்லல. எல்லா இடத்துலயும் அவர் பேசுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சின்ன சாமுவேலோட கூட பேசினார். ஆமென்.
ஆமென்.
சின்ன பையன்னு பார்க்கல, சாமுவேலே அது எத்தனை தடவை கூப்பிடுறாரு அவரை? மூன்று முறை கூப்பிடுறாரு.
மூன்று முறை.
அப்ப சின்ன சாமுவேலோட பேசினா நம்மளோட பேச மாட்டாரா? கண்டிப்பா பேசுவார். உன்னோட பேச மாட்டாரா?
பேசுவார்.
பேசுவாரா? பேசுவார். ஆமென்.
ஆமென்.
ஆமா, ஆண்டவர் பேசுவார் பாருங்க. அப்ப அந்த பேசுறத நம்ம கவனித்து கேட்கும் பொழுது பிரச்சனைக்கெல்லாம் அங்க தீர்வு உண்டு இருக்கு, தீர்வு உண்டாகுது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஏன்னா இயேசு ஒன்றையும் அவர் சுயமாய் பேசல, ரகசியமாவும் பேசல, சுயமாயும் பேசல. பிதா என்ன சொன்னாரோ, பிதா என்ன கட்டளையிட்டாரோ அதையே பேசினார்.
அல்லேலூயா.
ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பதுல அவர் இவ்விதமாய் சொல்லுகிறார் பாருங்கள்.
ஆமென்.
யோவான் பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பது வாசிக்கிறீங்களா? நான் சுயமாய் பேசவில்லை,
நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார்.
ம் பேச வேண்டியது இன்னது என்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு என்ன செஞ்சாரு?
கட்டளையிட்டார்.
கட்டளையிட்டு இருக்கிறார், கட்டளை கொடுத்திருக்கிறாரு. ஆமென்.
ஆமென்.
அதனால இயேசு கிறிஸ்துவின் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தற்செயலா வருகிறது அல்ல. விசுவாசிக்கிறீங்களா?
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு ஏதோ ஒரு தற்செயலா பேசிட்டார் இல்ல. பிதாவானவர் அவருக்கு என்ன கட்டளையிட்டாரோ அந்த வார்த்தையை தான் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பேசிக் கொண்டிருந்தார்.
பேசிக்கொண்டு.
ஆமென்.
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 ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோ அதை தெளிவா சொன்னார். சுயமா ஒண்ணும் நான் பேசல, நான் பேச என்ன பேசணும் என்ன உபதேசிக்கணும் எல்லாம் எனக்கு பிதா கட்டளையிட்டு இருக்கிறாரு. அதைத்தான் அவர் பேசினாரு. எனக்கு அன்பானவர்களே, ஆகவே அவர் பேசின அந்த வார்த்தைகளை நீங்கள் கவனித்து கேளுங்கள். வேத புத்தகத்தை வாசிங்க. அவர் பேசுற வார்த்தைகள் எல்லாம் எதுல இருக்குது? வேத புத்தகத்துல இருக்குது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதெல்லாம் வாசித்து அதை கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு மிகுந்த சமாதானத்தை கொடுக்கிறார். வேதத்தை நேசிக்கிறவங்களுக்கு என்ன உண்டு?
மிகுந்த சமாதானம்.
சமாதானம்.
மிகுந்த சமாதானம். ஆமென்.
ஆமென்.
ஏன்னா அது ஆண்டவர் வார்த்தை இருக்கிறது, ஆண்டவர் பேசின வார்த்தை. ஆமென்.
ஆமென்.
ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை அங்கதான் இருக்கிறது. நம்முடைய வார்த்தைக்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுகிற வார்த்தை அங்கதான் இருக்கிறது. ஆமென்.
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 ஸ்தோத்திரம். எனக்கு அன்பானவர்களே, ஆகவேதான் அந்த வார்த்தையை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. ஒன்றையும் அவர் ரகசியமா சொல்லல. அந்த வார்த்தை எனக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லாதீங்க. நம்மளோட பேசுகிறார். கையில் வச்சிருக்க வேதத்துல பேசப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது. ஆமென்.
ஆமென்.
பேசப்பட்ட வார்த்தைகள் இருக்கிறது, நேரடியாக பேசப்படுகிற வார்த்தைகளும் இருக்கிறது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு அந்த நேரத்துல, அது அந்த நாளுக்கு என்ன வார்த்தை தேவையோ அதை உங்களுக்கு ஒரு ரேமாவா தருவார். ஆமென்.
ஆமென்.
ஆமா. வேதத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் லோகோஸ், எழுதப்பட்ட வார்த்தைகள். வாயிலிருந்து புறப்படுகிறது எனது ரேமா, புறப்படுகிற வார்த்தை, அன்றைக்கு தேவையான வார்த்தை, அன்றைக்கு தேவை நமக்கு மன்னா. ஆமென். அந்த வார்த்தையை நமக்கு தருவார்.
ஆமென்.
அந்த வார்த்தையை கவனித்து நாம் நடக்கும் பொழுது இந்த நாள் முழுவதுமே ஆசீர்வாதமா இருக்கும்.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் ஆகவே ஒன்னும் ரகசியமாவே வச்சிருக்கிறார், எல்லாம் வெளியரங்கமா தான் சொல்றார். பவுலும் அதைத்தான் சொல்றாரு, நான் ஒன்றையும் நான் மறைத்து வைக்கல, எல்லாவற்றையும் நான் வெளியரங்கமாய் பிரசங்கித்தேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா. ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் பத்து இருபதாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, பிரயோஜனமானவைகள் ஒன்றை நான் உங்களுக்கு மறைத்து வைக்காமல் வெளியரங்கமாய் வீடுகள் தோறும் உங்களுக்கு பிரசங்கித்து
வீடு வீடுதோறும் உங்களுக்கு
உபதேசம்.
உங்களுக்கு உபதேசம் பண்ணினேன் என்று சொல்கிறார்.
உபதேசம் பண்ண.
வெளியரங்கமா எல்லாம் நான் ஏதாவது மறைச்சு மறைச்சு வைக்கலங்க, எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன், வெளியரங்கமா நான் பிரசங்கத்தை பிரசங்கித்தேன் உபதேசம் பண்ணினேன்னு சொல்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம். ஆண்டவர் எதையுமே மறைச்சு வைக்கல.
அதே போல பவுலும் சொன்னாங்க, எதை நான் மறைச்சு வைக்கல, அந்தரங்கத்துல எதுவும் பேசல, வெளியரங்கமாய் நான் பிரசங்கித்தேன் சொல்லுவேன். அப்ப நீங்களும் நானும் ஆண்டவருக்கு சொல்லுகிறவைகளை மறைத்து வைக்காமல் என்ன செய்யணும்? பகிரங்கமாய் வெளியரங்கமாய் மற்றவர்களுக்கு அறிவிக்கணும்.
வெளிரங்கமாய் பேசுகிறேன். ஆமென்.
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 ஆம், ஸ்தோத்திரம். இயேசுவை வெளியரங்கமாய் அறிவிப்போம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிலர் நினைக்கிறாங்க, இயேசு இந்த காலத்துல வெளியரங்கமா அறிவிக்க முடியலையே, ஒரு ஆதங்கம். இதெல்லாம் நல்லா என்ன செய்வோம், கிராமங்களுக்கு போவோம், தெருக்களுக்கு போவோம், பகிரங்கமா வெளியரங்கமா அறிவிச்சு கொண்டு இருந்தோம், இப்ப அறிவிக்க முடியலையேன்னு நினைக்கிறோம். இல்ல, நீங்க நினைக்கிறது தவறு. வெளியரங்கமாய் அறிவிக்க முடியும். ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, வெளியரங்கமாய் அறிவிக்க முடியும். இன்றும் கிராமங்களிலே ஊழியம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. வீடு வீடாய் போய் வெளியரங்கமா பைபிளையும் கைப்பற்றி கொடு தூக்கி கொண்டு வெளியரங்கமா என்ன செய்ய முடிகிறது? அறிவிக்க முடிகிறது. முடிகிறதா முடியலையா?
ஆமென்.
முடியும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அறிவிக்க முடிகிறது. ஆகவே வெளியரங்கமாய் அறிவிப்போம். மறைச்சு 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 இல்லை. சிலருக்கு பாருங்க, பைபிளை கையில பிடிச்சு வெளியே அப்படி பகிரங்கமா கொண்டு போறதுக்கே சிலருக்கு எப்படி இருக்குது? ஆமா, பயமா இருக்குது. நீங்க நானும் என்ன செய்யக்கூடாது?
பயப்படக்கூடாது.
தைரியமா என்ன செய்யணும்?
ஆமென்.
பைபிளை தூக்கி சொல்லுவோம். ஆமென்.
ஆமென்.
ஆமா, பகிரங்கமா வெளியரங்கமா கிறிஸ்துவுக்கு சாட்சியா இருங்க. அல்லேலூயா. என்ன வந்துடும் போது ஆண்டவர் கூட இருக்கிறார்ல, அவர் சித்தம் இல்லாம என்ன செய்வோம்? தலையில இருக்கிற ஒரு முடி கூட கீழே விழுகாது. ஆகவே தைரியமா என்ன செய்யுங்க, வெளியரங்கமா. யாரும் உங்களை இங்க கிறிஸ்டினா கிட்ட ஆமான்னு சொல்லுங்க. அப்படியே பம்மி பம்மி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
ஆமென்.
தைரியமா சொல்லுங்க, ஆமாங்க நான் ஏசப்பா பிள்ளைதான்.
ஆமென். ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஆமா, பகிரங்கமா வெளியரங்கமா சொல்லுங்க. பாருங்க, அந்த வார்த்தையை கேட்டு ஒரு பாருங்க, அவங்க ரட்சிக்கப்படுவாங்க. இவ்வளவு நல்லா இருக்கிறீங்களே, இவ்வளவு மனமகிழ்ச்சியா இருக்கிறீங்க, எப்படிங்க உங்களால முடியுது? அதான் இயேசு.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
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 அதுதான் இயேசு, அதுக்கு காரணம் தான் இயேசு.
ஸ்தோத்திரம்.
ஆகவே வெளியரங்கமாய் வெளியரங்கமாய் என்ன செய்யுங்கள், நீங்கள் இயேசுவை காண்பியுங்கள், இயேசுவை அறிவியுங்கள். பவுல் அப்படிதான் செஞ்சார். ஸ்தோத்திரம். என்ன அன்பானவர்களே, ஆண்டவர் எல்லாவற்றையும் வெளியரங்கமாய் செய்கிறவர். என்ன கண்பான அது மாத்திரமல்ல, இன்னும் ஒரு சில காரியங்கள் உண்டு. நான் வரக்கூடிய வாரத்தை பார்க்க போறோம். அதாவது கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும் என்னை அனுப்புகிறார் என்ற இந்த மூன்றாவது குறிப்பை நாம் வருகிற வாரத்தை நம்ம பார்க்க போறோம். ரெண்டு குறிப்பு பார்த்துருக்கிறோம். ஸ்தோத்திரம். முதலாவது நம்ம பார்ப்போம்.
சமீபத்தில்
ஸ்தோத்திரம். சமீபத்துல வந்து நான் சொல்லுவதை கேளுங்கள், கவனிங்கள்.
கர்த்தர் கேளுங்கள்.
என்ன சொல்லுகிறார் என்பதை கவனிக்கணும். எப்படி கேட்கிற கேட்கிறோம் என்பதை கவனிக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, ஆண்டவர் வார்த்தை மிக முக்கியமானது.
Take heed what you hear, take heed how you hear. எவ்வளவு எவ்வாறு கேட்குறீங்க? சும்மா சாதாரண மனுஷங்க வார்த்தை போல கேட்கக்கூடாது. ஏதோ நியூஸ் பேப்பர்ல வாசிக்கிறது மாதிரி அப்படியே இல்லை. ஆண்டவர் வார்த்தை ரொம்ப கவனமா கேட்கணும். ஆகவே தான் சொல்கிறார், பாரம்பரியத்தினாலே தேவனுடைய வார்த்தை என்ன செய்தாதீங்க, அவமாக்கி போடாதீங்க.
அவங்களுக்கு
புறஜாதியுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதீங்க. அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
அவங்க கலங்குறாங்கன்னு சொல்லி நீங்கள் கலங்காதீங்க. ஆமென்.
ஆமென்.
பக்கத்துல ஆயிரம் பேரும் பதினாயிரம் பேர் இருந்தாலும் என்ன செய்யாது,
வலது அணுகாது.
கண்களை மாத்திரம் அதை காண்பார். ஆமென். அது நீங்க கலங்காதுங்கள் சொல்றாரு.
ஆமென்.
கலங்காது, புறஜாதி கலங்குறாங்க, கலங்காதீங்க. நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்கள் துக்கிக்கிறது போல நீங்க என்ன செய்யக்கூடாது. சில பேர் பாருங்க, கொஞ்சம் ஏதாவது ஒரு அமௌண்ட் இழந்துட்டாங்க அப்படின்னா நேரடியாக எங்க போயிடுறாங்க?
போல்.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. சில பேர் கைத்தங்க மாட்டு கைத்த மாட்டுக்கு தான் போறாங்க இல்லையா? ஆஹ் இருக்காங்க. உங்களை கூட நீங்க கலங்க வேண்டாம், கலங்க வேண்டாம். கர்த்தர் கூட இருக்கிறார். அதை காட்டிலும் மேலாய் நம்ம ஆஸ்வதிக்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கார்.
ஆமென். ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கிக்க வேண்டாம். அது மாத்திரம் ஆண்டவர் சொல்கிறார், நான் ஒன்றையும் அந்தரங்கத்தில் பேசவில்லை. ஆதியில் அவரோடு கூட தான் இருந்தார். நீங்க நினைக்கிற இயேசு வந்து சில பேர் நினைக்கிறாங்க இயேசு வந்து ரெண்டாயிரம் வருஷம் தானே ஆகுது. இல்ல இல்ல, அவர் ஆதியிலே அங்கதான் இருந்தார்.
ஆமென்.
ஆமே.
ஆமென்.
ஆதியில அவர் ஆதியில அவர் தேவனோடு இருந்தார். He was with God. எப்படியா இருந்தார்? வார்த்தையா இருந்தார். அந்த வார்த்தை தான் மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியம் நிறைந்தவரை நமக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்றையும் அவர் அந்தரங்கத்துல பேச, ரகசியமா ஒன்றும் பேசல, வெளியரங்கமாய் பேசினார்.
பேசுங்க.
ஆகவே பேசின வார்த்தைகளை கவனித்து நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.